அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு கிரகங்கள் படுத்தும் பாடு அப்படிங்கிற தலைப்புல நம்ம பேசலாம். கிரகங்கள் படுத்தும் பாடு எதை சொல்லுது அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல கேந்திரங்கள், திரிகோணங்கள் அப்படின்னு ரெண்டு அமைப்பு இருக்கு. கேந்திரம் அப்படிங்கிறது ஒன்று நாலு ஏழு பத்து, திரிகோணம் அப்படிங்கிறது ஒன்று அஞ்சு ஒன்பது. இப்போ லக்னம் கேந்திரமா திரிகோணமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பொதுவா எந்த ஒரு ஜாதகருக்குமே கோணாதிபதிகள், அதாவது திரிகோண அதிபதிகள் ஜாதகருக்கு நன்மைகளை செய்வார்கள் அப்படிங்கிறது பொதுவான தகவல். லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்கியாதிபதி, இவர்களுடன் லக்னாதிபதி ஒரு ஜாதகத்துல எந்த லக்னமாக இருந்தாலும் நல்ல பலன்களை தருவார்கள் அப்படின்னு ஸ்டாண்டர்ட் ரூல். கேந்திரங்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒன்று நாலு ஏழு பத்து இந்த நாலு பாவங்கள் ஒரு ஜாதகருக்கு வலுப்பெற வேண்டும். எந்த லக்னமா இருக்கட்டும், ஒரு ஜாதகத்துல அடிப்படையில நம்ம ஒரு ஜாதகம் வலுவான ஜாதகமா இல்லையா அப்படின்னு பாக்குறதுக்கு கேந்திரங்கள்ல கிரகங்கள் இருக்க வேண்டும், திரிகோணங்களிலும் கிரகங்கள் இருக்க வேண்டும். இதுல கேந்திரத்திலையும் ஒரு கிரகம் ஆட்சியா இருந்து திரிகோணத்திலும் கிரகங்கள் ஆட்சியா இருந்து அந்த கிரகத்தின் தசாபுத்தி நடக்கும் பொழுது நிச்சயமாக அதி அற்புதமான நல்ல பலன்கள் ஜாதகருக்கு கிடைக்கும். இதுல கிரகங்கள் எப்படி மனிதனை பாடாப்படுத்துது அப்படின்னா, நல்ல அமைப்பு, சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை பெற்ற கிரகங்கள் தனது தசாபுத்திகளில் நல்ல பலன்களை தந்துவிடும். அசுபகிரக சேர்க்கை, அசுபகிரக பார்வை பெற்ற கிரகங்கள் தனது தசாபுத்திகளில் தீய பலன்களை தந்துவிடும். அப்ப ஒரு கிரகம் வந்து கேந்திரத்துல இருக்கு, ஆட்சியா இருக்கு, எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லை அப்படின்னா அந்த கிரகம் ஜாதகருக்கு வலுவை தரும். அதே சமயத்துல திரிகோணத்துல ஒரு கிரகம் இருக்கு, அந்த கிரகம் ஆட்சி உச்சமா இருக்கு அப்படின்னா அதுவும் தனது தசாபுத்திகளில் நல்ல பலனை தரும். பாதிப்பில்ல பாதகம் இல்லாமல் ஒரு கிரகம் நல்ல வலுவாக இருந்து அந்த கிரகத்தின் தசாபுத்தி உண்மையிலே நல்ல பலன்களை தரும். இதே சமயத்துல ஒரு நல் நன்மை தரக்கூடிய கிரகம் அது போய் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சு அல்லது நீசமாயி அல்லது அஸ்தங்கமாயிருச்சுன்னா அந்த கிரகத்துடைய தன்மைகள் ஜாதகருக்கு சு மொத்தமா கிடைக்காது. ஒரு கிரகம் வக்ரமா இருக்கு, அந்த கிரகம் வக்ரமா இருந்து தசாபுத்தி நடத்தும் போது நன்மையான பலன்களை தராது. ஆனா வக்ரமா இருந்து திரிசூரியமாச்சுன்னா அது நல்ல பலன்களை தரும். அப்ப ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்துல எந்த அமைப்புல இருக்கு, ஜாதகருக்கு நல்லது தருமா அல்லது கெட்டதை தருமா? அப்ப கிரகங்கள் படுத்தும் பாடு எதை சொல்லுது அப்படின்னா, இயற்கையிலேயே ஒரு நல்ல கிரகமாக இருந்தாலும் கூட அந்த கிரகம் ஜாதகருக்கு கெடுதலை பண்ணக்கூடிய அமைப்பில் இருந்தால் அந்த கிரகம் பெரிய அளவில் பாதிப்பை தராது. எப்போ அது கே கேந்திர அதிபதியிலேயோ அல்லது கோணாதிபதி கேட்டகரியிலோ வந்துச்சுன்னா, இப்போ ஒன்று அஞ்சு ஒன்பதுல இருந்து ஒரு கிரகம் நல்லது பண்ணக்கூடிய அமைப்புல இருந்தால் நல்லது நடக்கும். ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரங்கள்ல ஒரு கிரகம் வந்து நல்லது பண்ணக்கூடிய அமைப்பு இருந்தால் நல்லது நடக்கும். இப்போ திரிகோணத்துல ஒரு கிரகம் இருக்கு, அது கெடுதலை பண்ணக்கூடிய அமைப்புல இருக்கு ஜாதகருக்கு. கேந்திரத்துல ஒரு கிரகம் இருக்கு, அது கெடுதலை பண்ணக்கூடிய அமைப்புல இருக்கு ஒரு ஜாதகத்துக்கு. அப்ப இங்க பலன்கள் எப்ப மாறுபடும் அப்படின்னா, தீமையை தரக்கூடிய அந்த கிரகம் வக்கரமாகவோ நீசமாகவோ அல்லது திதிசுனியத்திலோ அப்படி இருந்துச்சுன்னா நிச்சயமா அதோடைய கெடுபலன்கள் குறையும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு கிரகம் வர்க்கோத்தமம் அடைஞ்சிருந்தா அந்த கிரகம் நன்மையை பண்ணக்கூடிய கிரகமா இருந்தாலும் சரி, கெடுதலை பண்ணக்கூடிய கிரகமா இருந்தாலும் சரி, வர்க்கோத்தமம் அப்படிங்கிற கான்செப்ட்ல வந்துச்சுன்னா நன்மையை தந்தா நன்மையை கண்டிப்பா தரும், தீமையை தர இருந்தாலும் தீமையை கண்டிப்பா தரும். அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, கிரகங்கள் படுத்தும் பாடு அப்படிங்கிற இந்த டாபிக்கு ஏற்ற மாதிரி கிரகங்கள் உங்கள் ஜாதகத்துக்கு எந்த தன்மையில் அமையப்பெற்றிருக்கிறதோ அந்த தன்மைகளை கட்டாயம் தந்தே தீரும். இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு கிரகம் நன்மையை தருதா அல்லது தீமையை தருதா அப்படின்னு கண்டுபிடிச்சு அதுக்கேற்ற மாதிரி வழிமுறைகளை நாம் அமைத்து கொண்டால் நிச்சயமாக நாம் ஜெயித்து விடலாம். உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் எத்தகைய அமைப்பில் இருந்தாலும் சரி, எதை கண்டும் வருந்த வேணாம், கவலைப்பட வேணாம். உங்க ஜாதகத்தையும் நல்ல முறையில் ஆய்வு செய்து அதில் உள்ள சாதக பாதங்களை தேர்ந்தெடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன கைவிட வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நாம் வாழ்க்கையில் ஜெயித்து விடலாம். இவை முதுக்க முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிட வேண்டாம். பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.